Welcome to The Short Truth, unveiling history, one short video at a time.
இந்த உலகத்தில் மனிதனை தோற்கடிப்பது யாருமில்லை. அவனை தோற்கடிப்பது அவன் உள்ளே இருக்கும் உணர்ச்சிகள்தான். கோபம், பயம், பாசம், பொறாமை, அவமானம், இந்த ஐந்து தான் ஒரு மனிதனின் வாழ்க்கையை மெதுவாக அழிக்கிறது. ஆனா இதே ஐந்தையும் கட்டுப்படுத்தியவன் ஒரு ராஜாவாக மாறுகிறான். அந்த ரகசியத்தை 3000 வருடங்களுக்கு முன்னாடியே கிருஷ்ணன் சொல்லி வைத்திருக்கிறார். Mind versus emotion. மனம் சொல்லும், சும்மா விடு. உணர்ச்சி சொல்லும், அவனை நொறுக்கு. மனம் சொல்வது உயிர் காப்பது. உணர்ச்சி சொல்வது ஈகோ காப்பது. உலகத்தில் 99% பிரச்சனைகளும் மைண்ட் இல்லை, இமோஷன் டெசிஷன் எடுத்ததால்தான். குருக்ஷேத்திரத்தில் Arjuna நடுங்குகிறான். இவர்கள் என் உறவுகள், என் குருக்கள், நான் எப்படி சண்டை போடுவது? இது கருணை இல்லை, இது இமோஷன் ஹைஜாக். அப்போ கிருஷ்ணன் சொன்னார், நீ தர்மத்தை பார்க்கவில்லை, நீ உன் பாசத்தை பார்க்கிறாய். கிருஷ்ணன் ரூல் 1: உணர்ச்சி இன்ஸ்ட்ரக்ஷன் அல்ல, இன்ஃபர்மேஷன். கோபம் வந்தால் அது சொல்கிறது, நீ காயப்படுத்தப்பட்டாய். அது சொல்லவில்லை, நீ தாக்கு. ஆனால் பல பேர் உணர்ச்சியை பாஸாக மாற்றி தங்களை ஸ்லேவாக்கிக் கொள்கிறார்கள். Duryodhana. Duryodhana தோற்றது பாண்டவர்களால் இல்லை, அவன் ஜெலசி, ஈகோ, ஆங்கர்க்கு அடிமையானதால். அவன் தர்மத்தை பார்க்கவில்லை, அவன் தன் உள்ளே இருக்கும் நெருப்பைதான் பார்த்தான். Krishnan rule 2: response greater than reaction. Reaction equal to emotion. Response equal to intelligence. Krishnan சிசுபாலனை 100 முறை அவமானம் தாங்கினார். ஏன் தெரியுமா? ஏனெனில் உணர்ச்சியில் கொடுத்த தண்டனை பின்னால் பாவமாக மாறும். Draupadi, அவள் அவமானப்படுத்தப்பட்டாள், அழுதாள், ஆனால் பழி வாங்கவில்லை. அவள் சொன்னாள், நான் ரிவெஞ்ச் கேட்கவில்லை, ஜஸ்டிஸ் தான். இமோஷன் கண்ட்ரோல் இல்லையென்றால் மகாபாரதம் ஒரு பிளட் பாத் ஆகியிருக்கும். கிருஷ்ணன் ரூல் 3: உன் இமோஷன் உன் ஐடென்டிட்டியாக கூடாது. அவன் என்ன நினைப்பான்? நான் தோற்றேனா? என் மரியாதை? இவையெல்லாம் ego plus emotion chains. Krishnan சொல்கிறார், நீ செயலை செய், பலனை உன் ஈகோவுக்கு கொடுக்காதே. உன் கோபம் உன் மேரேஜை உடைத்திருக்கலாம். உன் பயம் உன் வாய்ப்புகளை கொன்றிருக்கலாம். உன் attachment உன்னை தவறான மனிதர்களிடம் கட்டியிருக்கலாம். இது உலகம் இல்லை, உன் இமோஷன் தான் உன் எதிரி.
கிருஷ்ணன் ஃபார்முலா. இமோஷன் வந்தால் நிறுத்து, அதை பெயர் சொல்லு. நான் கோபமாக இருக்கிறேன். 10 வினாடி காத்திரு. பிறகு கேள், இந்த இமோஷன் எனக்கு உதவுமா? அப்புறம் பேசு. அதுதான் யோகி மைண்ட் செட். உலகத்தை வெல்ல வேண்டாம், உன் உள்ளே இருக்கும் உணர்ச்சியை வெல்லு. ஏனெனில் இமோஷன் கண்ட்ரோல் வைத்தவன் லைஃப் கண்ட்ரோல் வைத்தவன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் போடுங்க, ஒரு மனிதனுக்கு ஷேர் பண்ணுங்க. ஏனென்றால் இந்த உலகத்திற்கு இமோஷன் கண்ட்ரோல் தெரிந்தவர்கள் தேவை. நன்றி.